மதுரைன்னு சொன்ன உடனே நம்ம நினைவுக்கு வருவது சித்திர திருவிழா தான். அந்த சித்திர திருவிழாவுக்கு காரணமான மதுரை மக்களுக்கும் அந்த அழகருக்கும் காவல் தெய்வம் மிகவும் சக்தி வாய்ந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி. அந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி அழகர் மலைக்கு எப்படி வந்தார் அப்படிங்கிற வரலாற்றை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். கேரளாவை ஆட்சி செய்த மன்னன் ஒருவன் பாண்டி நாட்டில் உள்ள மதுரைக்கு வந்தான். அங்கு மன்னரை பார்த்துவிட்டு வீடு திரும்பும் வழியில் அழகர் மலைக்கு சென்று அழகர் மலையில் உள்ள அழகரை தரிசித்தான். அழகரின் அழகில் மயங்கிய அந்த கேரள நாட்டின் மன்னன் இந்த அழகரை எப்படியாவது நம் தேசத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டினான். நாடு திரும்பிய அரசன் மந்திர தந்திரங்களில் நன்கு தேர்ச்சி பெற்ற பதினெட்டு கேரள மந்திரவாதிகளை தேர்வு செய்து அழகரின் சக்தியை எடுத்து அழகரை கேரளம் தூக்கி வரும்படி கட்டளையிட்டான். பதினெட்டு மந்திரவாதிகளும் மன்னனின் கட்டளையை நிறைவேற்ற அழகர் மலை வருவதற்கு ஆயத்தமானார்கள். பதினெட்டு மந்திரவாதிகளுக்கு காவலாக மலையாள தேசத்தின் காவல் தெய்வமான கருப்பும் வெள்ளை குதிரை மீதேறி அவர்கள் முன்னே சென்றார். காவல் தெய்வத்தின் பின்னே இவர்கள் அழகர் மலையை நோக்கி புறப்பட்டனர். அனைவரும் அழகர் மலையை அடைந்தனர். அழகர் மலையை அடைந்த காவல் தெய்வம் கருப்பசாமி அந்த அழகரின் அழகில் மயங்கி தன்னை மறந்து நின்றது. அழகரின் அழகிய தங்க ஆபரணங்களை கண்ட அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் தன்னுடன் வந்த காவல் தெய்வத்தை மறைந்து ஆபரணங்களையும் அழகரையும் தூக்கிச் செல்லும் எண்ணம் கொண்டு கருவறை நோக்கி சென்றனர். இவர்களின் கெட்ட நோக்கத்தை கண்ட அடியார் ஒருவர் ஊரில் உள்ள மக்களிடம் சொல்ல, மக்கள் அனைவரும் திரண்டு வந்து அந்த பதினெட்டு பேரையும் கொன்று களிமண்ணால் படிகள் செய்து படிக்கு ஒருவராக பதினெட்டு படிகளிலும் பதினெட்டு பேரையும் புதைத்தனர். தன்னிடம் மயங்கி நின்ற காவல் தெய்வத்திற்கு கருணை புரிய இறைவன் கருணை கொண்டார். காவல் தெய்வம் கருப்பசாமிக்கு காட்சி தந்து அருள் புரிந்து வரம் தந்து என்னையும் மலையையும் காவல் புரிந்து வருவாய் என அருள் புரிந்தார். காவல் தெய்வமான கருப்பசாமி இம்மலையில் தங்கி இன்று வரை அந்த பதினெட்டாம் படி கருப்பசாமி இந்த அழகர் மலையை மிகவும் பத்திரமாக காவல் காத்து வருகிறார். காடு வீடெல்லாம் முன்னோடியாய் காவல் புரிந்து மக்களை காப்பாய் என இறைவன் கட்டளையிட்டார். பதினெட்டு பேருடன் வந்து தெய்வமாதலால் பதினெட்டு படிகளில் மீது நின்று காவல் தெய்வமாக காட்சி தந்தார் பதினெட்டாம் படி கருப்பசாமி. ஒரு நாள் கோவில் பட்டர் கனவில் தோன்றிய கருப்பசாமி, திருமால் பள்ளி கொண்ட திருவாயிலையும் மலையையும் காப்பேன், திருமாலின் அர்த்த ஜாம பூஜை பிரசாதங்களை தனக்கு படைக்குமாறு வேண்ட அன்று முதல் அழகருக்கு படைக்கப்படும் அர்த்த ஜாம பூஜை பிரசாதங்கள் பதினெட்டாம் படி கருப்பசாமிக்கும் படைக்கப்படுகின்றது.
ஒரு சமயம் பெரியாழ்வாருடன் இத்தலத்திற்கு விஜயம் செய்த ஆண்டாள் பதினெட்டு படிகளையும் கண்டு வியந்ததாக கர்ண பரம்பரை செய்தியாக கூறப்படும் கதை தெரிவிக்கிறது. ஒவ்வொரு நாளும் அழகர் மலை கோவில் பூட்டப்படுவதும் கதவின் சாவி பதினெட்டாம் படி கருப்பசாமியின் முன்பு வைத்துவிட்டு செல்வர். மறுநாள் காலை கோவில் திறக்கும் முன் பட்டர் கருப்பசாமியிடம் பெற்று கதவை திறக்கும் சம்பிரதாயம் இன்று வரை நடைபெற்று வருகிறது. சித்திரை திருவிழாவிற்கு அழகர் மதுரைக்கு புறப்படும் போதும் மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பும் போதும் அழகர் அணிந்த நகைகள் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் பதினெட்டாம் படி கருப்பசாமி முன்பு படித்து காட்டப்படும். இன்று வரை இந்த நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. அழகருக்கு காவல் புரியும் கருப்பசாமியை மக்கள் தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இன்றும் பதினெட்டாம் படி கருப்பசாமி முன்பு பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருகின்றன. கருப்பசாமியிடம் முறையிட்டால் நிச்சயம் நியாயம் கிடைக்கும் என்பது மதுரை மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக நின்ற கருப்பசாமி பின்னாளில் மதுரையை ஆண்ட பாண்டியர் மன்னர்களுக்கும் காவல் தெய்வமாக இருந்து வந்தார். இன்று கருப்பசாமி கோவில் இல்லாத மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இல்லை. இப்படி பெரும் புகழ்மிக்க சக்தி வாய்ந்த நமது கருப்பசாமியை மனதில் நினைத்து கொண்டு நல்ல காரியத்தை முன்னெடுங்கள். அது கண்டிப்பாக நடந்தேறும்.